செரினிட்டி பீச்சில் வந்து இருக்கு.
இது வந்து என்ன கலர் சீக்கிரம்
விற்காம இருக்கிறதே எதுக்கு பிடிக்க போகிறாங்க?
ம்
இங்க பாருங்க,
என்ன அங்கே பாரு எவ்வளோ போட்டு இருக்கு பாரு, அது பாரு. அங்கே போய் பார்க்கலாமா? அந்த கல் மேலே நடக்கலாமா? வா. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கேருந்து பாருங்கள் எவ்வளோ வியூ அழகாக இருக்குது பாருங்களேன். இங்கே பாருங்களேன், சூப்பராக இருக்குது. இந்த கல் இதெல்லாம் இங்கே வந்து மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. போட்டு, ஏகப்பட்ட போட்டு. வாவ், சூப்பரான இடம். சூப்பராக கண்டிப்பாக வந்து இங்கே வந்தீங்கன்னா என்ஜாய் பண்ணலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குது. எப்படி இது பிடிச்சதா உனக்கு இடம்?
எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு.
ரொம்ப செமையா இருக்கு.
செம்மையாக இருக்கா?
செம்ம வைபா இருக்கு, வைபா இருக்கு.
ஆ
ஆனா இப்ப லைட்டா பசி.
நாங்க நிறைய மீனெல்லாம் தொட்டோம். மஜாவா இருக்குது. பா பிள்ளைங்க லாங்குவேஜ்ல மஜாவா இருக்குது.
ஆ
அப்பா இங்க ஒரு நிமிஷம் பாருங்களேன். மஜாவா இருக்குது.
மஜாவா இருக்குதா?
மஜா மஜா சூப்பர் மஜா.
ஏ எங்க இருந்து கற்றுக்கினது மஜாவா?
பிள்ளைங்க பிள்ளைங்க பிள்ளைங்க.
ஒல்லி ஏய், இங்கே இங்கேயும் மீன் பிடிச்சிருக்காங்க. அதோ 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 அதோ
நான் பாத்துங்க. நான் அங்கேயும் மீன் பிள்ளைங்க.
ஆ அது மேல ஏறணும்னா எப்படி ஏறது?
இங்கே எங்க
அது நாங்க பாருங்க கையில. அவங்க பாருங்க, கையில பாருங்க.
கத்தாத கத்தாத, நண்டு தான்,
ஐயோ, ஐ சின்ன நல்லா கே.
பெரிய நண்டு தான், பெரிய நண்டு தான்.
உள்ள கை விட்டுறதா?
கை வைக்காதடா, நண்டுல கை வைக்காதடா,
ஏன் வச்சிருமா?
இவ்ளோ பெருசு
கச்சிர போகுது.
உயிரோட செத்துச்சு போல இருக்குல்ல.
செத்து
ஓய், ஆனா நீ இப்படி பண்ற, நான் பாத்துட்டேன் விடு.
அவங்க வலையை கிளியர் பண்ணுறாங்க, அவங்க வலையை கிளியர் பண்ணுறாங்க. ஏ நன்சி, இந்த இடம் எப்படி இருக்குறா? இப்போ என்ன பண்ண போற சொல்லு? கல்லில் போக போறியா?
என்ன சொல்லுவாங்க அது?
Hello
எது
அதுல போறது பேரு.
போட்டா?
skating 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 sorry skating.
Skating இல்லம்மா அது,
ஆ சரி, அதெல்லாம் சொல்லுங்க.
தெரியலையே பேர் என்ன தெரில.
அவர் சொல்றதாவது.
ஆனால் அது ஃப்ரெண்ட்ஸ்,
ஐ போலாம்ல, ஏன்
இதில் ஒரு மாதிரி போட்டு மாதிரி இது சின்ன போட்டு மாதிரி நடந்து போகணும்ல, அது
செருப்பு இல்லாம நான் நான் எங்க இறங்கணும்? அஷ்டா இத எடுத்துக்கோ. ஏய் வேணாம், நீ கீழ இருக்க ஒரு மாசம் வரும்போது கத்துக்கலாம். வாங்க, நான் எங்க இறங்கணும்? வாங்க வாங்க. எப்படி
மலை மாதிரி இருக்கிறது.
அக்கா என்ன அக்கா? அச்சுடா பா, பாத்து வாங்கப்பா.
பார்த்து வருவா.
देखो मानी यहाँ तक भी पानी रहता है।
बाप रे, मैं गिरने वाला था अभी।
பார்த்து
வரேன் வரேன் வரேன்.
பாத்துப்பா,
ஆ சர்வ சாதாரணமா பெரிய பெரிய மலை ஏறினவன், பெரிய பெரிய
ஊந்தீங்கன்னா தெரியும்.
அதேதான்.
மலையை ஏறினவன்,
எந்த மலை ஏறினீங்க? இந்த பாரு எப்படி நாலு கால் வச்சு வராரு.
எல்லா மலையும் ஏறிக்கிறேன்,
மலை ஏறினாராம்.
எல்லா மலையும் ஏறிக்கிறேன். இந்த மலையை ஏற மாட்டோமா?
இது மலை இல்ல கல்லு, எம்மா வழுக்குது.
வாவ். சரி,
இப்ப அவர் மூஞ்சில
இல்ல இந்த சைடு வந்துடுறான், இந்த சைடு வந்துடுறான்.
அவர் மூஞ்சில கை வைக்க போறேன்.
மூஞ்சில கேப்பட்டு
நான் அப்படியே நிக்க, அப்படியே நீங்க ஸ்டில் எடுத்துக்கோங்க.
போட்டோ எடுக்காத, அப்படியே வீடியோ எடு சும்மா.
ஏய், இருங்க, நானும் அப்பா கூட போய்க்கிறேன்.
இரு அப்பா தனியா.
சிங்கிள் சிங்கிளா எடுக்கும்போது
இன்னும் கொஞ்சம் பின்னாடி போ. நான் பின்னாடி போனா ஊந்துருவேன். பயங்கரமான போஸ் ஆகுதே.
எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள்
வந்து
சொல்றேன்.
வந்து நாலு குத்து குத்து குத்திட்டு போக வேண்டிய. வந்து எல்லாரும் ஒரு நாலு குத்து குத்து போங்க.
எத்தனை மலை ஏறி இருக்காங்க.
சூப்பரா இருக்கும். அதுல ரேட்டா இருக்கும்.
பயங்கரமான ஒரு விருந்து, ஒரு ஹெவி பிடி பிடிப்போம்.